நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் அவளைப் பற்றி யோசிப்பதை நிறுத்த முடியாமல் தவித்திருக்கிறீர்களா? உங்கள் தொலைபேசியை சரிபார்க்கிறீர்கள், உங்கள் மனதில் உரையாடல்களை மீண்டும் இயக்குகிறீர்கள், காட்சிகளை கற்பனை செய்கிறீர்கள். அவள் மீண்டும் உங்கள் எண்ணங்களில் அனுமதி கேட்காமல் ஒரு இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் வெளியேறவில்லை. இது தற்செயல் நிகழ்வு, பலவீனம் அல்லது எளிய ஏக்கம் அல்ல. இன்று நான் பேச விரும்புவது ஆழமான ஒன்று. ஒருவரை பற்றிய எண்ணங்கள் நிலையானதாக, கிட்டத்தட்ட வெறித்தனமாக, அமைதியாக உங்கள் உணர்ச்சிகளை வழிநடத்தும் போது. இது வெறும் உளவியல் ரீதியானதல்ல, அதில் ஒரு உணர்ச்சி, ஆற்றல் மிக்க ஆன்மீக அடுக்கு உள்ளது. சிலரே புரிந்து கொள்கிறார்கள், இன்னும் குறைவாகவே எதிர்கொள்கின்றனர். இது மற்றொரு காதல் கதை அல்ல, இது உங்கள் உள்ளார்ந்த எண்ணங்களுடனான மோதல். என்னுடன் இருங்கள், ஏனென்றால் இறுதியில் நீங்கள் ஒரு பச்சையான, விடுதலையான உண்மையை கண்டுபிடிப்பீர்கள். அது சுழற்சியை உடைக்கக்கூடும் அல்லது நீங்கள் இன்னும் சிக்கிக்கொண்டதற்கான காரணத்தை வெளிப்படுத்தக்கூடும். சில நேரங்களில் ஒருவரை பற்றி தொடர்ந்து சிந்திப்பது பலவீனம், வெறித்தனம் அல்லது நாம் முன்னேறவில்லை என்பதற்கான அறிகுறி என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அது உங்கள் மனம் தந்திரங்களை விளையாடுவதை விட அதிகமாக இருந்தால் என்ன செய்வது? அவள் உன்னை பற்றி ஒரே தீவிரத்துடன் நினைத்தால் என்ன செய்வது? உணர்ச்சி ஈர்ப்பு என்று ஒரு கருத்து உள்ளது. இரண்டு பேர் ஆழமான தொடர்பை பகிர்ந்து கொண்டால் அவர்களின் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் ஆற்றல்கள் தூரத்திற்கு அப்பால் கூட இணைந்திருக்கும். அது உங்களுக்கிடையே ஒரு கண்ணுக்கு தெரியாத பாலம் போன்றது. ஒருவர் மற்றவரை நினைவில் கொள்ளும் ஒவ்வொரு முறையும் அதிர்வுறும் ஒரு நுட்பமான ஆனால் உண்மையான நூல். நீங்கள் அவளை பற்றி நினைக்கும்போது அவள் திடீரென்று உங்களுக்கு செய்தி அனுப்புவதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் அவளை பற்றி கனவு காண்கிறீர்கள், பின்னர் ஏதோ ஒரு தெளிவான நினைவூட்டலை தூண்டுகிறது. அவை தற்செயல் நிகழ்வுகள் அல்ல, அவை சிறிய ஒத்திசைவுகள். தீர்க்கப்படாத ஆற்றல் இருக்கும்போது பிரபஞ்சம் சமிக்ஞை செய்வதற்கான அதன் வழியை கொண்டுள்ளது. உங்கள் உணர்ச்சி பிணைப்பு உண்மையான அன்பு, பகிரப்பட்ட வலி அல்லது தீவிரமான தருணங்களுடன் வலுவாக இருந்தால் இணைப்பு இன்னும் உங்களிடையே அமைதியாக ஒலிக்கும். சில நேரங்களில் ஏதோ ஒன்று இல்லை என்ற உணர்வு இரு தரப்பிலிருந்தும் வருகிறது. அவள் நினைவுகள், பதிலளிக்கப்படாத கேள்விகள் மற்றும் அதே சொல்லப்படாத இழுப்புடன் மல்யுத்தம் செய்யலாம். அவளுடைய ஆன்மாவின் ஏதோ ஒரு மூலையில் அவள் உன்னை பற்றி நினைத்து கொண்டிருப்பதால் நீங்கள் அவளைப் பற்றி நினைக்கிறீர்கள். அந்த ஆற்றல் வெளியிடப்படும் வரை நீங்கள் தொடாமல் தொட்டுக்கொண்டே இருப்பீர்கள், தேடாமல் தேடுவீர்கள். உங்களால் விட்டு கொடுக்க முடியாததற்கு இன்னொரு காரணம், நீங்கள் இன்னும் அவளை நேசிக்கிறீர்கள். அது நீங்கள் உணர்ந்ததை விட அதிகமாக வலிக்கிறது. ஒரு இலட்சியப்படுத்தப்பட்ட நினைவகம் அல்ல, ஆனால் நீங்கள் அதை புறக்கணிக்க முயற்சித்தாலும் கூட உங்களுக்குள் ஒரு உயிருள்ள சுவாசிக்கும் அன்பு. நேரம் மட்டுமே குணமடையாது, அது தூரத்தை மட்டுமே உருவாக்குகிறது. புரிதல் இல்லாமல் அந்த தூரம் பேய்களால் நிரப்பப்படுகிறது. தீர்க்கப்படாத காதல் உங்கள் ஆழ்மனதின் ஆழமான மூலைகளில் ஒளிந்து கொண்டு பாடல்கள், வாசனைகள், கனவுகள் மற்றும் மௌனங்களில் மீண்டும் வெளிப்படுகிறது. நீங்கள் நகர்ந்திருக்கலாம், புதியவரை சந்தித்திருக்கலாம், ஆனால் அவளைப் பற்றிய ஏதோ ஒன்று ஈடு செய்ய முடியாததாகவே உள்ளது. இங்கே கடினமான கேள்வி, அது காதலா அல்லது பற்றுதலா? அவளுடைய ஒளி மற்றும் நிழலுடன் நீங்கள் அவளை இழக்கிறீர்களா, அல்லது நீங்கள் அவளுடன் இருந்தபோது உங்களை இழக்கிறீர்களா? உண்மையான காதல் எல்லா நேரங்களிலும் வலிக்காது, அது தண்டிக்காது, அது உங்களை ஏக்கத்தில் சிக்க வைக்காது. அவளை பற்றி நினைப்பது ஊட்டமளிப்பதை விட அதிகமாக வடிந்தால் அது அன்பாக இருக்காது, அது தீர்க்கப்படாத உணர்ச்சி தேவையாக இருக்கலாம். ஆனால் அவளை நினைவில் கொள்வது அமைதியையும் நன்றியையும் தருகிறது என்றால், வலியின் மூலம் கூட, ஆம், ஒருவேளை நீங்கள் இன்னும் அவளை நேசிக்கலாம். தீர்ப்பின்றி அதை ஏற்றுக்கொள்வது குணமடைவதற்கான முதல் படியாகும். அல்லது வலியிலிருந்தல்ல, விழிப்புணர்விலிருந்து எவ்வாறு செயல்படுவது என்பதை உணர்வுபூர்வமாக தேர்ந்தெடுப்பது. சில நேரங்களில் சொல்லப்படாத வார்த்தைகள் நம்மை பிணைத்து வைத்திருக்கின்றன. நீங்கள் நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னியுங்கள் அல்லது காயத்தை ஒப்புக்கொள்வதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அந்த மௌனம் ஒரு மன சுழற்சியாக மாறி மீண்டும் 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 ஒலித்து மூடுதலை தேடுகிறது. அவள் அதை கேட்க வேண்டிய அவசியமில்லை. அந்த வார்த்தைகளை எழுதுவது, பேசுவது அல்லது பதிவு செய்வது உங்களுக்கானது. எடையை குறைத்து எதிரொலி உங்கள் எண்ணங்களை தொந்தரவு செய்வதை தடுக்க. மற்றொரு உண்மை, அவள் உங்கள் மிகப்பெரிய பாடம். நீங்கள் இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள். எல்லோரும் உங்கள் வாழ்க்கையில் தங்குவதற்கு நுழைவதில்லை. சிலர் வலியின் மூலம் கூட கற்பிக்க வருகிறார்கள். ஒருவேளை நீங்கள் அவளை இன்னும் நேசிப்பதால் அல்ல, ஆனால் அவளுடைய இருப்பு அதன் பாடத்தை முழுமையாக வெளிப்படுத்தாததால் அவளை பற்றி நினைப்பதை நிறுத்த முடியாது. சிந்தித்துப் பாருங்கள், அந்த இணைப்பின் போது உங்களில் எந்த பகுதி வெளிப்பட்டது? என்ன பழைய காயங்கள் வெளிப்பட்டன? சில நேரங்களில் நாம் ஒருவரை அவர்களுக்காக அல்ல, ஆனால் நம்மை உள்நோக்கி பார்க்க கட்டாயப்படுத்திய தீவிரத்திற்காக இழக்கிறோம். இதை புரிந்து கொள்வது ஏக்கத்தை ஞானமாக மாற்றுகிறது. இறுதிய.